ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா இதையுமே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை டைமில் ஈவினிங்னால ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு எல்லாருக்கும் தோணுதான். நம்மளும் அப்படியே யோசிச்சையில வீட்டில் இப்போ சடன்லி செய்கிற மாதிரி அவல் மட்டும்தான் இருந்து அதை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது அவல் வடை செய்து பார்க்கலாம்னு செய்து பார்த்துருந்தேன். டேஸ்ட் உண்மைக்குமே சூப்பராக இருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சமையல் பெட்டிக்கடை வீடியோ எல்லாமே நம்ம கடை வீடியோவில் வந்துட்டு இருக்கு. அவல் ஒரு 2 கப் அளந்து அதை வந்து கொஞ்சமாக கழுவிருக்கேன். எங்கள் ஊரில் உள்ள அவல் எப்போவுமே திக்னஸாக இருக்கும், அதனால கழுவி ஊற வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான ஸ்பைசஸ், அதாவது பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து மல்லிக்கீரை, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாமே குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். முதல் ஊற வச்சு அவளை நம்ம போட்டாச்சு. நல்லா ஊறி இருக்கு. ஊறல்னா கொஞ்சம் நம்ம தண்ணியுமே சேர்த்துக்கலாம். ஊறின அவலில் இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஒரு பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் தயிர் சேர்க்கணும். இதில் வந்து ஒரு பாக்கெட்லேயே வந்து நமக்கு 4 ஸ்பூன் தயிர் இருக்கும். தயிர் சேர்த்துட்டு உரப்புக்காக வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா 3 கட் பண்ணி வச்சிருக்கனால ஒரு 1/4 ஸ்பூன் தான் வத்தப்பொடி போட்டிருக்கேன், நிறைய போடலை. நீங்கள் உங்களுக்கு உரப்பு கூடுதலாக வேணால் நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அவலுக்கு தேவையான